மார்த்தாண்டம் அருகே மோட்டார் சைக்கிள் விபத்தில் வாலிபர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகேயுள்ள சென்னித்தோட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் ஸ்டீபன், வயது இருபத்தேழு. இவர் வெளிநாட்டில் வேலை பார்த்து வந்தார். தற்போது விடுமுறையில் ஸ்டீபன் சொந்த ஊருக்கு வந்திருந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு ஸ்டீபன் மோட்டார் சைக்கிளில் தனது நண்பரான விக்னேஷ் என்பவருடன் காப்புக்காட்டில் இருந்து வெட்டுமணி செல்லும் சாலையில் சென்று கொண்டிருந்தார். மோட்டார் சைக்கிளை ஸ்டீபன் ஓட்டவே, விக்னேஷ் பின்னால் அமர்ந்திருந்தார். அப்போது அவர்கள் தட்டவிளை என்னும் பகுதியில் சென்றபோது, திடீரென மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறாக ஓடி சாலையோரத்தில் இருந்த ஒரு கம்பத்தில் பயங்கரமாக மோதியது. இதில் இரண்டு பேரும் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தனர். மேலும் இந்த விபத்தில் ஸ்டீபன் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக இறந்தார். விக்னேஷ் பலத்த காயத்துடன் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தார். இதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் உடனே ஓடி வந்து உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த விக்னேஷை மீட்டு சிகிச்சைக்காக மார்த்தாண்டத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சேர்த்தனர். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த மார்த்தாண்டம் போலீசார் சம்பவ இடம் விரைந்து சென்று ஸ்டீபனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இந்த விபத்து குறித்து மார்த்தாண்டம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.